பொம்மை கல்யாணம் பொம்மை கல்யாணம்னு கடைசியில் நிஜமாக கல்யாணமே பண்ணிட்டியாடா பாவி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நிலா சீக்கிரமாகவே சோழன்ட்ட கேட்க தான் போகிறாங்க. ஆனால் அது வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி வைபாக நல்லா தான் போயிட்டுருக்கு இந்த சீரியல். இந்த சீரியலில் நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி சிம்பிளாக இருந்தாலும் கூட ரசிக்கிறபடி இருக்குது. ஸோ இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து காரில் வந்துகிட்டு இருக்க பின்னாடி யாரோ துரத்திட்டே வராங்கன்னு வந்து பார்த்தா அந்த கார் ஓனரோட ஃப்ரெண்டு போல். அவர் வந்து ராஜேஷோட காராச்சே இது, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ராஜேஷோட ஃப்ரெண்டு தான் இவரும் சொல்ல, ஓ அப்படியா, ஓகே ஓகே பாஸ், சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ யாரும் துரத்திக்கலாம் அந்த குடும்பத்தை வரல, அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் தாங்காமல் இப்படி ஒரு சோகமாகி போச்சே நம்ம குடும்பத்தில் அப்படிங்கிறதோட சேர்ந்து அந்த மனோகர் சூர்யா எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, தாசு கீஸ்லாம். ஸோ இப்போ க இவங்க வந்து ஒரு டீ கடையில் நிப்பாட்ட நிப்பாட்டும் போதே இவங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் வாந்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு நிலாவுக்கு. ஏன்னா அவங்களால வந்து இன்னும் ஒரு பல குழப்பங்களில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க இதெல்லாம் வாமிட்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் அழுகுறாங்க. அழுத உடனே சரி வேணா உங்களை திருப்பி கொண்டு வந்து எங்கள் வீட்டில் போய் உங்கள் வீட்டில் விட்டுறவான்னு கேட்க, நான் அழதானங்க செஞ்சேன், அழறது கூட உரிமை இல்லையா, அதுக்கு போய் வீட்டில் விடுறாங்கிறீங்க அப்படின்ட்டு சரி ஓகே டீ டீ குடிக்கலாம் வாங்க அப்படின்னு டீ கடைக்கு போகிறாங்க. எனக்கு எது வேணாம், குடிக்க மட்டும் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, ஓ குடிப்பீங்களா, அப்போ வாங்க பாருக்கு போயிடலாம் அப்படின்னா, ஏய் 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 குடிக்கிறனால அந்த எண்ணம் தானா அப்படின்னா, இல்லை சும்மா கலாய்க்க சொன்னாங்கன்னு ஒரே கலாய்க்கலாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வடை சாப்பிடுங்கன்னா வேணான்ட்டாங்க இவங்க, எனக்கு அதெல்லாம் வேணான்ட்டு. உடனே அவங்களுக்கு டீ குடிச்சிட்டு, டீ எல்லாம் பெண்கள் குடிக்கவே மாட்டாங்கன்னு நினச்சேனேங்க, என்ன உண்மையிலே பொண்ணும் கூட பேசினதே இல்லையான்னு இவங்க கேட்டுட்டு இருக்காங்க. டீ வந்துடுது, ரெண்டு வடை வருது. உடனே எனக்கு வர வேணாமே அப்படின்னா ரெண்டு வடை எனக்குன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்போவே இவர் ஃபோனை ஆன் பண்ணுறாரு. ஃபோனை ஆன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இவருக்கு அந்த கால் வந்து யாருன்னு பார்த்தா சேரன் வந்து பண்ணுறாரு. பண்ணிட்டு என்னடா ஆச்சு கல்யாணம் பண்ணிட்டியா உண்மையான்னு கேட்டால், ஆமாண்ணா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, சூப்பர்ரா வாடா வாடான்னு சொல்லிட்டு மற்றவங்க ரெண்டு பேரும் பல்லவனும் பாண்டியும் சொல்கிறாங்க. ஆனால் சேரனுக்கு ரொம்பவே பயம் அதிகமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு. ஒரு ரூமை மட்டும் ஏற்பாடு பண்ணி வைங்கன்னா சரி ஓகே ரூமை ஏற்பாடு பண்ணணும், புது போர்வை துவைச்சி வச்ச தோர்வு போர்வெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு பேசி வீட்டை ரெடி பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இவங்க பசி தாங்காமல் வடையெல்லாம் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு அந்த தாலியை வேற கழட்டி போட்டுடலான்னு கேட்கும்பொழுது, இல்லை வேணாம், இப்போ தான் வந்து எங்கள் வீட்டுக்கே வந்து இப்போ போலீஸ் தான் வந்து கால் பண்ணாங்களாம், கால் பண்ணி எங்கே வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க, நம்ம வந்து சேஃபாக வந்துட்டோமான்ட்டு. நம்ம வந்தோடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்கிறாங்க, அப்போ தானே வந்து அவங்க நம்புவாங்க. அதனால வந்து அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வேறு நடுவில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் தாலி தேவை, தாலியும் போட்டுங்க அங்கே போயிடலாங்கிறாரு. ஆனால் எப்போ இவங்களுக்கு உண்மை தெரிய போதோ அப்போ ஒரு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குது. இதில் வீட்டில் வேறு வந்து விமர்சையாக வர வரவேற்க போகிறாங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.